Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து நிறைய ஒர்க் நம்ம பண்ண போகிறோம். பேசிக்லி வந்து இன்றைக்கி வந்து ஒரு Home make ஓவராக இருக்க போகுது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நம்ம வீட்டில் அங்கங்கே ஒரு சில ப்ராடக்ட் ப்ராடக்ட்ஸ் எப்படின்னா வந்து அங்கே ஓவர் the years வந்து நம்ம யூஸ் பண்ணுறல வியர் அண்ட் டியர் ஆயிருக்கு, ஒரு சிலலாம் உடஞ்சி கூட போயிருக்கு. ஸோ அதெல்லாம் அப்பப்போ மாற்றணும்னு மைண்டில் வச்சது. பட் நம்ம இத்தனை வருஷமாக எதுவுமே நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து மாற்றினதே இல்லை. ஸோ இப்போ வந்து இந்த ஹாலிடே சீசனுக்கு கொஞ்சம் வந்து நம்ம வீட்டை upgrade பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க பிளானே. ஸோ அதுக்கு வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் அங்கங்கே நம்ம living ஸ்பேஸ், அப்புறம் மேலே லாஃப்ட் ஏரியா, அது மாதிரி வீட்டை சுற்றி நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ்னா கூட கொஞ்சம் வச்சோன்னா அது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த லுக் அண்ட் ஃபீல் வந்து upgrade ஆன மாதிரி இருக்கும். ஸோ வாங்க குயிக்காக வந்து எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே வந்து ஃபர்னிச்சர்ஸ் தாங்க. நம்ம வந்து எப்படின்னா இன் பர்சனாக கடைக்கு போய் வாங்குறதோட மோஸ்ட்லி வந்து இங்கே ஆன்லைன் ஷாப்பிங் தான். ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு வீட்லேயே வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. இந்த எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே வந்து இன்னைக்கு நம்ம homary அப்படிங்கிற சைட்டில் தாங்க வாங்கியிருக்கோம். ஆத்விக் வந்து எல்லா பாக்ஸஸும் இப்போ தான் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கான். எப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா வந்து அப்பப்போ ஆர்டர் பண்ணது தான். பட் எல்லாமே நமக்கு ஒரே நாளில் வந்து போன வாரமே டெலிவர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஒரு டைமும் ஆக ஆக நாங்கள் எல்லாமே எடுத்து எடுத்து கராஜில் தான் வச்சுட்டு இருந்தோம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே. ஸோ இப்போ வீக்கெண்டில் தான் நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து இப்போ அரேஞ்ச் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு எதை பிரிக்க போகிறோன்னா இது வந்து island chair. இங்கேயே ஃபோட்டோஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒரே மாதிரியும் பாக்ஸ் இருக்குது. நாலு chair ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னென்னா இப்போ இங்கே மோஸ்ட்லி வீடுங்களில் இந்த மாதிரி island ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு அடியில் வச்சிருக்க இந்த ஹை சேரை ஒரு பார் ஸ்டூல்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நமக்கு ரொம்ப இந்த ஒயிட்லாம் வந்து பழசாக போயிடுச்சு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் இங்கெல்லாம் வந்து ரொம்ப பாருங்க ஒரு மாதிரி கிழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால ரொம்ப நாளாக இது வந்து மாற்றணும் மாற்றணும்னு நினச்சோம். கடைசியாக இப்போ இந்த ஹாலிடே சீசனில் மாற்றிடலாம் அப்படின்னு முடிவே எடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னைக்கு ஹோல் டே இந்த பாக்ஸஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி அசம்பிள் பண்ணாலே நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும் தாங்க நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம பொறுமையாக எடுத்து நம்மளே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்து பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு புதுசாக furnitures இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் வாங்கிட்டோம்னாலே நம்ம ஆத்விக்க கையிலேயே பிடிக்க முடியாது. செம்ம எக்ஸைட் ஆயிடுவான். அதுவும் முக்கியமாக இங்கே வந்து பார்த்தோன்னா எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே இந்த மாதிரி நமக்கு ஃப்ளாட் பாக்ஸஸாக தாங்க அமுச்சு வச்சுருவாங்க ஷிப்பிங்கில். ஸோ நம்மளே தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் பார்த்து அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆத்விக்கும் வந்து இந்த மாதிரி அசம்பிள் பண்ணுற இந்த விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். அவனுமே வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இல்லைன்னா ஸ்பேனர் எடுத்துகிட்டு நான் ஒரு பக்கம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம ஊர்லலாம் நம்ம என்ன விதமான ப்ராடக்ட்ஸ் வாங்கினாலும் வீட்டில் வந்து டெலிவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸோ நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அதை வந்து அசம்பிளும் பண்ணியும் கொடுத்துருவாங்க.
அது வந்து அந்த பார்ட் ஆஃப் the சர்வீஸாகவே வந்து கூடவே வந்து வந்துடும். பட் இங்கே வந்து ஒரே விஷயம் என்னென்னா, ஒவ்வொன்றுமே நம்மளே தான் எல்லாமே செஞ்சாகணும். அதனால் தனியாலாம் செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல் குடும்பமாக வந்து களத்தில் இன்றைக்கி இறங்கிட்டோம்னு சொல்லலாம். ஆளாளுக்கு வந்து அவங்கவுங்க முடிஞ்சதை வந்து செஞ்சிட்ருக்கோம். நம்ம ஃபேமிலி மட்டும் இல்லைங்க, இங்கே யூஎஸில் வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கள அவங்களோட வீட்டை வந்து upgrade பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய எலக்ட்ரானிக்ஸ் லைக் டிவியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி வாங்குறது எல்லாமே இந்த ஹாலிடே சீசனில் தான் மெயினாக டார்கெட் பண்ணி வாங்குவாங்க. ஏன்னா இந்த ஹாலிடே சீசன் அப்படிங்கும் போது நமக்கு thanks giving அப்புறம் பிளாக் ஃப்ரைடே டீல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த thanks giving அப்புறம் பிளாக் ஃப்ரைடே டீல்ஸை பற்றி என்ன அப்படி ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம த்ரூ அவுட் the இயரில் நீங்கள் வாங்குறதோட இந்த பர்டிகுலர் ஹாலிடே சீசனில் இந்த ஆஃபர் அண்ட் டீல்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லோயஸ்ட் ப்ரைஸஸில் வந்து கொடுப்பாங்க. இது ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான உங்கள் ஆக்சசரிஸ் எல்லாத்துக்குமே வந்து டீல்ஸ் போயிட்டுருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த thanks giving டைமில் வந்து நம்ம எங்கே கடைங்களுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு மொபைல் ஃபோனை ஓப்பன் பண்ணாலும், இல்லை டிவி ஓப்பன் பண்ணாலும் அவ்வளோ டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் வந்து பேக் டு பேக் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே போயிட்டே இருக்கும். ஒரு மாதிரி நமக்கே வந்து நம்மள அறியாமல் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் மேலே ஆசையை தூண்டிடும். ஸோ அதனாலேயே நிறைய பேர் வந்து கணக்கே இல்லாமல் வந்து வாங்கிடுவாங்க. So basically over the years of எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, உண்மையிலேயே நமக்கு ஒரு ப்ராடக்ட் தேவையா அப்படின்ட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம யோசிச்சு வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, ஃபென்டாஸ்டிக்காக நம்மளோட பார் ஸ்டூல்ஸ் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ மெயினாக வந்து இந்த தடவை இந்த மாதிரி வாங்கினதுக்கு ரீசனே வந்து நமக்கு கொஞ்சம் பேக் ரெஸ்ட் இருந்தால் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் உட்காரதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளோட ப்ரீவியஸ் ஸ்டூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒரு எப்போ ஒரு சாலிடாக ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது தான் இது. ஃபோர் இயர்ஸாக இவ்வளோ தூரம் தாங்கினதே பெருசு. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு ஒரு புது பார் ஸ்டூல் வந்துருச்சு. இந்த மாதிரி பார் ஸ்டூல்ஸில் என்ன அப்படின்னா, இது வந்து ரெகுலராகவே இந்த ஹைட்டில் தாங்க வரும். ஏன்னா இதெல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் ஹைட்டு தான். ஸோ இப்போ island னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே வந்து எகெயின் எல்லாம் நம்ம வீடுன்னு இல்லை, எந்த வீட்டுக்கு போனாலும் இது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் சைஸிங் தான். சரி, உட்காந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆக்சுவலி இப்படி பின்னாடி சாயும் போது நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது குஷன் எல்லாம். கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க சைட்டில் போய் பார்த்தோன்னா. பட் நம்மளது மோஸ்ட்லி வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் நம்மளோட எல்லா இடத்துலையுமே. அதனால இந்த மாதிரி ஒரு நியூட்ரல் கலர்ஸாக வாங்கியிருக்கோம். இது ஒரு மாதிரி பீச் அண்ட் பின்னாடி வந்து பார்த்தோன்னா கிரே கலரில் இருக்குது.
நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் தாங்க. இது வந்து என்னன்னா கோட் ஸ்டாண்டு தான். ஸோ மெயினாக வந்து இப்போ நம்ம டோர் மெயின் டோர் இருக்கு இல்லையா, இங்கே உள்ளே வந்தோடனே இப்போ வின்டர் டைம்னால எல்லாருமே வந்து அவசியம் வந்து நம்ம ஜாக்கெட்ஸ் தான் போடுவோம். ஸோ அந்த ஒவ்வொரு ஜாக்கெட்டும் வந்து இங்கே அங்கே அப்படின்ட்டு கண்ணா பின்னாமல் மெஸ்ஸியாக இல்லாமல் வீட்டில் வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த கோட் ஸ்டாண்ட் இப்போ வாங்கியிருக்கு. ஸோ இதை வந்து இங்கேயே பிரித்து இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணிடலாம். எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து டூல்ஸ் எல்லாமே பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து ஹோமரியில் என்னென்னா பேக்கேஜிங் தாங்க. அவ்வளோ செம்ம சூப்பரான பேக்கேஜிங்கு. ஒரு ப்ராடக்ட் கூட எந்த வித சேதாரமும் இல்லாமல் சூப்பராக நமக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. எடுத்தாச்சு. அப்பா, இதுதான் ஆக்சுவலாக வெயிட்டான ஒரு பகுதி இந்த கோட் ஸ்டாண்டில். இது என்னன்னா இதுதாங்க கோட் ஸ்டாண்டோட பேஸு. இது வந்து ஆக்சுவலாக உண்மையான மார்பிள், அதனால தான் நிறைய வெயிட் தூக்கவே முடியல என்னால்.
எல்லாமே வந்து நம்ம செல்ஃபாக அசம்பிள் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஒவ்வொரு ப்ராடக்டோட டிசைனே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தோன்னா நம்ம குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம்.
ஃபைனலாக நம்மளோட கோட் ஸ்டாண்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் குயிக்காக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இதாங்க நம்மளோட கோட் room. ஸோ நம்மளோட கோட்டு, ஆத்விக்கோட கோட் எல்லாமே நாங்கள் ரெகுலராக அங்கே தான் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். பட் அப்பயும் சில டைம் என்ன ஆகும்னா நம்ம அவசரமாக வெளியிலேருந்து வரும்போது இங்கே அங்கே எங்கேயாவது போட்டுருவோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இது மெயினாக இது வாங்கினதே. இது இருந்துச்சுன்னா நம்ம ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம். அப்புறம் முக்கியமாக கெஸ்ட் யாராவது வந்தாங்கனாலும் வின்டர் டைமில் கோட் எங்கே வைக்கிறதுன்னு வந்தோடனே எப்பயுமே வந்து முழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்துச்சுன்னா சிம்பிள் ஆயிரும். அடுத்த ப்ராடக்ட் இது வந்து இது ஆத்விக்கோட ப்ராடக்ட்னால வந்துட்டான். இது எப்படியோ கஷ்டப்பட்டு இப்போ மேலே எடுத்துட்டு வந்தாச்சு. ஆ போ அப்பாடி. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? ம் வந்துருச்சு. கஷ்டப்பட்டு அப்படியே எடுத்தாச்சுப்பா. பிரிச்சிடலாம்.
Whoa!
என்னடா இது தங்க கலர்ல தக தக தகன்னு ஆத்விக் வந்திருக்கு. ஸோ ஆத்விக் செலக்ட் பண்ண ஐட்டம் தான் வந்திருக்கு இப்ப.
Whoa! Oh! It actually came!
Wow, பார்த்து பார்த்து ஆத்விக் பார்த்து, கேர்ஃபுல் கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
Oh, so
தூக்க முடியுதா?
uh, yeah, so heavy.
ah Yeah,
Uh, let me put it down.
பார்த்து டிவி டிவி பின்னாடி இருக்கு. ஆ ம்
Oh.
நல்ல வெயிட்டு தான்ப்பா ஆக்சுவலா. வாவ், இது என்னன்னு தெரியுதா? இது வந்து ஆக்சுவலா வந்து it's a side table, end டேபிளா side table எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் வந்து தீம் வந்து பார்த்தோன்னா it's an astronaut theme. So ஆதிக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால ஓகே அப்படின்ட்டு இதையே செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைடில் வச்சுக்கிற பிளேட்ஸு.
Wow!
இது வந்து ஆக்சுவலாக ஒரு எண்ட் டேபிள்னு சொல்லலாம், ஒரு ஏஸ்தட்டிக்கான ஒரு எண்ட் table. ஸோ பேசிக்லி நம்ம எங்கள் லாஃப்ட் ஸ்பேஸில் வந்து நிறையா கோல்டு அந்த ஃபினிஷில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கோல்டு தீமில் இருந்தனால ஆத்விக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது எங்கே வைக்கலாம்னா I think இங்கே பாருங்க, இந்த ஆஸ்ட்ரோனட் இப்படி கை இப்படி ஏந்துற மாதிரி இருக்கா. ஸோ இங்கே வந்து ஒரு பிளேட்டு அண்ட் I think இங்கே எஸ். இது வந்து எப்படின்னா நம்ம ஸ்டிக்கி இங்கேயே வந்து டபுள் ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து ஒட்டிடலாம். அவ்வளோதான், இது இங்கே ஒட்டியாச்சு. ஸோ ரெண்டு ஆஸ்ட்ரோனட் வந்து ரெண்டு தட்டை வந்து ஏந்திட்டு வராங்க. ஸோ இந்த ரெண்டு தட்டில் வந்து நம்ம ஆக்சுவலாக என்ன வேணாலும் வச்சுக்கலாம். லைக் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளவர் வேஸ் வச்சுக்கலாம், எதுனாலும் it's our creativity தான். இதெல்லாம் வைக்கக்கூடாது.
நம்மளோட லாஃப்ட் ஸ்பேஸில் இந்த லெஃப்ட் சைடில் வந்து ஜன்னல் கிட்ட ஒரு சின்ன sofa போட்டிருக்கோம். இதுக்காக தான் இப்போ இந்த சைட் டேபிளே வாங்கினது. இந்த ஆஸ்ட்ரோனட் சைட் டேபிளில் அந்த ரெண்டு ட்ரே இருக்கு இல்லையா, ஸோ அதில் என்ன வைக்கலாம் அப்படிங்கும்போது ஆத்விக்கோட பிளான் என்னன்னா அதில் வந்து குட்டி குட்டியாக நிறைய ஸ்நாக்ஸ் வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அதை தாங்க எடுத்து இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். ரீசன் வந்து பார்த்தோன்னா இங்கே ஹாலிடே சீசன் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வந்து ஆத்விக்கோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விளையாடுறதுக்கு அந்த மாதிரி வருவாங்க. Even next month Christmas new year வரைக்குமே கொஞ்சம் பிஸியாக தான் நமக்கு போகும். ஸோ வரும்போது அவனோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஈஸியாக கொடுக்கறதுக்கு தான் இந்த ஸ்நாக்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டே. ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக அவனோட தாட் ப்ராசஸ் தான். மூணு பேருமே சேர்ந்து செஞ்சும் காலையிலேருந்து வேலை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் முடிஞ்ச பாடு இல்லைங்க. அதுவும் வந்து நடுவில் லஞ்ச் பிரேக், அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிரேக் எல்லாம் முடிச்சு இப்போ நைட் டைமே ஆயிடுச்சு. நம்மளோட living ஸ்பேஸில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து லெதர் ரெக்லைனர்லாம் வச்சுருக்கோம் தான். பட் அப்பயுமே வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு பத்து பேர்லாம் வரும்போது உட்காரும் போது கொஞ்சம் வந்து நமக்கு சீட்டிங் வந்து பத்தாத மாதிரியே இருந்துச்சு. அந்த ஒரு ரீசனுக்காகவே தான் இப்போ இது வாங்கியிருக்கோம். இது பேசிக்லி என்ன அப்படின்னா இது வந்து ஏசன் chair தாங்க. இது ஒரு மாதிரி வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி கூட சொல்லலாம். இது எக்ஸாக்டாக வந்து நம்மளோட கவுச்சோட கலரோட மேட்ச் ஆகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இது ஒரு மாதிரி கான்ட்ராஸ்ட் கலராக தான் இப்போ வாங்கியிருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ட்ரெண்ட் எப்படின்னா, இப்போ ஒரு living ஸ்பேஸ் ஆர் bed room எதுவாக இருந்தாலும் நம்ம ஜென்ரலாக வந்து மேட்சிங்காக வந்து furnitures, அதுக்கப்புறம் வால் பெயிண்ட் எல்லாமே பண்ணுவோம். பட் இப்போ வந்து லைக் வந்து உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்சாக வந்து நிறைய வந்து ஏசன் சேர்ஸு ப்ளஸ் வந்து side table, end table, lamp இதெல்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இது வாங்கியிருக்கு. ஸோ இது பேசிக்லி வந்து பார்த்தோம்னா அந்த லைட்டாக பின்னாடி இருக்க அந்த கிரே கலர் வந்து நம்மளோட ஹாலோட தீமோட கொஞ்சம் மேட்ச் ஆகும். பட் சீட் மட்டும் கலர் வந்து பாருங்க, நல்ல ஒரு பிரைட் ஆரஞ்சு கலர்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பேக் ரெஸ்ட்க்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஒரு மினி பில்லோவும் கொடுத்துருக்காங்க.
அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு bright colours with geometric design பேட்டர்ன்லாம் போட்டு இருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஆன்லைன் ஆர்டர் போடும்போது இது எந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு செட் ஆகுன்ற மாதிரி கைண்ட் ஆஃப் ஒரு டைலமா இருந்துச்சு தான். பட் இப்போ எல்லாமே செட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. ரீசன் வந்து பார்த்தோன்னா நம்மளோட ஹோல் living ஸ்பேஸில் மற்ற எல்லா கைண்ட் ஆஃப் ஃபர்னிச்சர்ஸுமே வந்து ஒரு மாதிரி ஒயிட் அண்ட் நியூட்ரல் டோனில் தாங்க இருக்கும். ஆனால் இப்போ வாங்கின இந்த ரெண்டு ஏசன் chair வந்து நல்ல ஒரு பிரைட் கலரில் இருக்கனால இந்த ஹோல் ஏரியாலேயே நல்லா வந்து நமக்கு எடுத்து கான்ட்ராஸ்டிங்காக காமிக்குது. அடுத்ததான் இது வந்து பார்த்தோம்னா ஒரு coffee table தாங்க. எகெயின் நம்ம லாஃப்ட் ஸ்பேஸில் இருக்க sofa க்கு வைக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கோம். அதோட கலர் மேட்ச் பண்ணுற மாதிரி தான் எகெயின் கலரும் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பேசிக்லி இதோட டிசைனுக்காகவே தான் இது சூஸ் பண்ணது. இது எப்படின்னா வந்து எக்ஸ்டெண்டபிள் table அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நெஸ்டிங் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பேஸ் வந்து நல்ல ஒரு கோல்ட் ஃபினிஷில் ஒரு ஸ்டர்டியான மெட்டல் பேஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரவுண்டட் எட்ஜ் மாதிரி வந்துடுது. மேலே வந்து அந்த கலரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் டாப் வந்து நல்ல ஒரு பீச் கலரில் இருக்குது. இந்த பர்டிகுலர் டேபிளை சூஸ் பண்ண ஒரே ரீசன் வந்து இதோட நெஸ்டிங் டிசைன் தாங்க. என்னன்னா வந்து இது வந்து பிரித்தோம் அப்படின்னா ரெண்டு மினி காஃபி டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா நமக்கு ஸ்பேஸ் வந்து கன்சர்வேட்டிவாக இருக்கும்போது ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று மாதிரி வந்து காம்பேக்டாக அடுக்கியும் வச்சுக்கலாம். இதை தான் வந்து நெஸ்டிங் டிசைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக சொல்லணும்னா இது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக் அண்ட் சிம்பிளான டிசைன் தான். பட் ஸ்டில் வந்து நமக்கு ஒரு எலிகண்ட்டான லுக் வந்து தருது. அட் the same time நல்லா காம்பேக்டாக இருக்குது, இடத்த அடைக்காமல். அடுத்ததா இந்த ப்ராடக்ட் என்னன்னா, இது வந்து எப்படி சொல்றது, லைக் ரொம்ப வருஷமா வந்து இது ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்ட்டு மனசுல இருந்தது. அது ஃபைனலா இந்த வருஷம் தான் இப்போ நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சு வாங்கியிருக்கோம். என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பேசிக்கான கிளாக் தாங்க. பட் இது ஒரு நார்மல் கிளாக்கா இல்லாம இது வந்து ஒரு ஹேங்கிங் கிளாக் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிளாக்கோட மெயின் ஸ்பெஷாலிட்டியே வந்து ரெண்டு சைடுமே நமக்கு வந்து ஈக்குவலாக வந்து டைம் பார்த்துக்கலாம். அதனாலே இதோட பொசிஷன் எப்படின்னா லைக் வாலோட ஒரு கார்னர் ஆஃப் the சைடில் வச்சோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே டைம் பார்க்கறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம ஹால் என்ட்ரி வேல வந்து இதை வந்து இப்போ பிளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக நம்பர்ஸ் இருக்குங்க. இன்னொரு பக்கம் கிளாக்ல வந்து ரோமன் நம்பர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வேரியேஷனும் இருக்குது இந்த ஒரே கிளாக்ல. அவ்வளோதாங்க. மார்னிங்லேருந்து ஆரம்பித்து இப்போ நைட் டைமே ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பல விஷயங்களை வந்து இப்போ புதுசாக மாற்றி upgrade பண்ணிட்டோம். ஸோ பேசிக்காக இந்த Home make over video உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.